Gate fabrication work Salem. நம்ம சேலத்தில் gate, grill, welding, roofing, waterproofing, core cutting, concrete cutting, இந்த மாதிரி பில்டிங் சம்மந்தமான வேலைகள்லாம் செஞ்சு தரோம். உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணால் சேலத்தில் இருக்கிறவங்க எங்கள் நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம போட்டுட்ருக்கிற இந்த கேட்டோட அளவு பார்த்தீங்கன்னா உயரம் 5, நீளம் 80 அடிக்கு போட்டுட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா காயில் பைப் யூஸ் பண்ணியிருக்கோம், காயில் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம், பூ யூஸ் பண்ணியிருக்கோம். வெல்டு மெஸ் 1.5க்கு 1.5 ஸ்கொயர் டியூப், 4க்கு 2 ஸ்கொயர் டியூப், 4க்கு 1 ஸ்கொயர் டியூப், இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நன்றி.